அண்மை செய்தியை பார்க்கின்றோம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே தொழிலதிபர் வீட்டில் நடைபெற்ற வருமான வரி சோதனை நிறைவு பெற்றிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் வசந்த் இணைப்பில். வசந்த், அந்த நிதி நிறுவன அதிபர் வீட்டிலும் அவருடைய தொடர்புடைய இடங்களில் நடைபெற்ற அந்த வருமான வரித்துறை சோதனை நிறைவு பெற்றிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. என்னெல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க, ஏதாவது தகவல் சொல்லப்பட்டிருக்கா?
கண்டிப்பாக மோகன், திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே சத்திரப்பட்டியில் இருக்கக்கூடிய நிதி நிறுவன அதிபர் செந்தில்குமார் அவர் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். செந்தில்குமார் மற்றும் அவரது மனைவி கனன்யா இருவரும் இயக்குநராக இருந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் Royal Chit Funds India Private Limited என்ற பெயரில் நிதி நிறுவனம் நடத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் தமிழகம் மட்டுமின்றி மகாராஷ்டிரா, கேரளா, கர்நாடகா, ஒரிசா, பீகார், குஜராத் உள்ளிட்ட பல மாநிலங்களில் இவங்க வந்து நிதி நிறுவனம் நடத்தி வருகிறார்கள். அது முக்கியமாக ஏலச்சீட்டு என்பதை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த ஏலச்சீட்டில் வரும் பணத்தைகளை அவர்கள் வட்டிக்கு விட்டு, அதை சொல்லக்கூடாது இன்ட்ரெஸ்டுக்காக அதை வந்து வட்டிக்கு விட்டு அதன் மூலம் அதன் ஒரு தொழிலாக செய்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தொழிலில் செய்து வந்த நிதியை வைத்து இங்கே இருக்கக்கூடிய வர லாபத்தை அதிகப்படியாக உடுமலைப்பேட்டை, ஒட்டன்சத்திரம், கொடைக்கானல் உள்ளிட்ட இடங்களில் ரியல் எஸ்டேட்டும் தொழிலும் செய்து வந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் உடுமலைப்பேட்டையில் ராயல் கார்டன் என்ற ஒரு பிரம்மாண்டமான அளவில் வீடு மனை விற்பனை வளாகம் ஒன்று திறந்துள்ளனர். இதற்கிடையே செந்திலுக்கு குமார் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து வாங்கி குவித்ததாக, வருமான வரி செலுத்தாமல் வரி ஏய்ப்பு செய்ததாக தகவலானது கிடைத்தது. இதன் அடிப்படையில் கடந்த புதன்கிழமை பத்திற்கும் மேற்பட்ட கார்களில் வந்த வருமானத்துறை அதிகாரிகள் ஒரு பிரிவினர் சத்திரப்பட்டியில் இருக்கக்கூடிய அவர் வீடு மற்றும் அலுவலகத்தில் சோதனை ஈடுபட்டனர். மற்றொரு பிரிவினர் அவருடைய அலுவலகத்தில் சோதனை செய்து அவருடைய உறவினர் இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டில் உள்ளிட்ட இடத்தில் சோதனையானது செய்தனர். இதில் செந்தில் வீட்டில் மற்றும் அலுவலகங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான கணினி, லேப்டாப் மற்றும் வங்கி பரிவர்த்தனை குறித்து முழுமையாக விசாரணை தொடங்கினர். அதன் அவருக்கு சொந்தமான ஒரு அவர் வீட்டின் அருகே அவருக்கு சொந்தமான வீடு ஒன்று உள்ளது. அந்த வீட்டின் சோதனை அடிப்படையில் ஒரு சந்தேகத்தின் பேரில் அந்த வீட்டில் சோதனையானது செய்தனர். இதில் இருபதுக்கும் மேற்பட்ட முக்கிய பைகளில் சொல்லக்கூடிய ஒரு கோப்புகள் ஆனது கிடைத்தது. இதன் முக்கிய ஆவணமாக அவர்கள் வந்து கருதப்படுகிறது. அதை கைப்பற்றியது. அதன் ஆவணங்களை குறித்து செந்தில்குமார் அவர் மனைவியிடம் மூன்றாவது நாளாக தொடர்ச்சியாக அதிகாரிகள் துருவி துருவி விசாரணையானது நேற்று இரவு நடத்தினர். இதில் கணக்கில் வராத பணம், நகை, சொத்து மற்றும் ஆவணங்களை வந்து அதிகப்படியாக இருந்தது விசாரணையில் வந்து தெரிய வந்துள்ளது என்று சொல்லியிருக்கிறார்கள். இதுல தொடர்ந்து மூன்று நாள் ஆன வருமான வரித்துறையினர் சோதனை வந்து நேற்று இரவு, அந்த நள்ளிரவு வந்து இந்த சோதனையானது நேற்று இரவு நள்ளிரவில் முடித்துள்ளனர். இதனால இந்த சோதனையிலிருந்து கிட்டத்தட்ட அவர்களுக்கு அதிகப்படியாக கோப்புகள் தற்போது அவர்களுக்கு கிடைத்துள்ளதாக தகவலானது தற்போது கிடைத்துள்ளது. இதன் அடிப்படையில் அவர்கள் மீது வருமான ஏய்ப்பு செய்துள்ளார் உள்ளிட்ட துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதற்காக அவர்கள் அனைத்தையும் எடுத்து அவர்கள் அங்கிருந்து சென்றுள்ளனர். மோகன்ராஜ்.
வசந்த், உங்கள் விவரங்களுக்கு நன்றி.